வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுக்கு கடற்கரைக்காரன். என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய டீமை கூட்டிட்டு இறால் பிடிக்க வந்திருக்கோம். இறால் பிடிக்க எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து ஏரியாவுக்கு வந்து மழை தண்ணி தேங்கி கிடக்கு. அதில் வந்து நிறைய இறால் இருக்குன்னு சொன்னாங்க. அதோட என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் டீம் பசங்க ஒரு 8 பேரை கூட்டிகிட்டு நாங்கள் வந்தாச்சு. அவங்க வந்து இந்த தண்ணியில் வந்து எப்படி இறால் பிடிக்காங்க, எப்படிலாம் கையை வச்சு தடவுறாங்க, அதை தான் பார்க்க போகிறோம். அந்த பார்த்தீங்களா, கீழே உட்காந்து முட்டளவு கூட இல்லை தண்ணி, கரண்டைக்கு மேலே தான் இருந்துச்சு. அழகாக பாருங்கள் எப்படி வந்து தடவி பிடிக்காங்க பார்த்தீங்களா. அந்த இறாலை முதல்ல இறாலை பிடிச்சிட்டான் பையன். பாருங்கள், இந்த இறாலை தான் இன்றைக்கி வந்து பிடிக்க போகிறோம். அந்த பக்கத்தில் பாருங்கள், பின்னாடி ஒரு பையன் வரான் பார்த்தீங்களா. அது வந்து வலையினால் கட்டின வந்து ஒரு கச்சா, அதுக்குள்ளே இறாலை போட்டால் இறால் வெளியே போகாது. அதனால் வந்து அந்த கச்சா வச்சு பிடிச்சிட்டே இருப்பான். ஒரு 3 பேர் தடவிட்டே இருப்பாங்க. இப்போ பாருங்கள், 8 பேர் வந்திருக்காங்க. அதில் வந்து ஒரு 3 பேர் தடவுவாங்க, 2 பேர் வலையை வச்சு பிடிச்சிருப்பாங்க. அப்படி தான் அந்த இன்றைக்கி தடவிட்டு இருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொரு பகுதியாக எப்படி நீஞ்சி போகிறான்னு பார்த்தீங்கன்னா, அப்படி தான் பூந்து பூந்து நடந்து போய்கிட்டே இருக்கணும். கையில் அம்பிடுவோம். கையில் அம்பிட்ட உடனே 2 கையை வச்சு பிடிச்சி அப்படியே நம்ம அந்த வலையில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இறால் வந்து அப்படியே கிடக்கும். அந்த இறால் எப்படி பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த இறால் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம இறால் தடவை வந்து தடவை தடவை என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, நம்ம கையிலேருந்து வெடிச்சு வெடிச்சு முன்னாடி போய்கிட்டே இருக்கும். அதனால் ஒரே இடத்துல தடவாமல் பார்த்தீங்கன்னா, அவங்க அப்படியே முன்ன முன்ன நடந்து போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அது பாட்டில் இறால் பேஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த இறால்களை ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி போடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு 4 பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, 3 பேர் கீழே உட்காந்து தடவுவாங்க, ஒருத்தன் வலையை பிடிச்சிட்டு இருப்பான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தடவுற அளவுக்கு அந்த சைடில் இருக்கிறனால அந்த சைடு வழியே ஒரு 3 பேர் வராங்க. இப்போ அவங்க கையில் வந்து இறால் வந்து அதிகமாக பட்டுட்டு இருந்துச்சு. போன உடனே பாருங்கள், 2 3ன்ட்டு அப்படி பிடிச்சி பிடிச்சி போட்டுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா வந்து கரைக்கு பக்கத்தில் வந்து இறால் வந்து அதிகமாக அப்படி நிற்கும். அது வந்து கலையாமல் அப்படி நின்றுட்டே இருந்திருக்கு. பாருங்கள், நான் பாருங்கள் பார்த்தீங்களா எப்படி ஆர்வமாக அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லி பிடிச்சி போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி பிடிக்காங்கன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, 2 கையில் வச்சுருக்கான். நான் பக்கத்தில் போகிறதுக்குள்ளே நிறைய பிடிச்சி ஒரு 10-15 கிட்ட பிடிச்சி போட்டாங்க. இங்கே பாருங்கள் பார்த்தீங்களா, ஒவ்வொரு கைக்கும் 2 2 இறால் பிடிச்சி போட்டுட்ருக்காங்க. அவ்வளோ இறாலுங்க பக்கத்தில். இதுவும் நல்லா பிடிச்சாங்க. இங்கே பார்த்தீங்களா, அந்த கச்சால போடுவாங்க பாருங்கள், இறால் காட்டுறேன். சின்ன பசங்களாக இருந்தாலும் இறால் தடவி அவங்க செலவுகளுக்கு விற்றுக்குருவாங்க. இங்கே பாருங்கள், அந்த பையன் பிடிக்காம பார்த்தீங்களா, நல்லா எல்லா கையிலையுமே இறால் தட்டு பிடிச்சி. இதை பார்த்தீங்களா, இந்த ஒரே சைஸ் இறால் தான் பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு இதாக இருந்துச்சு. அவங்களும் மல மல மலன்னு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து கையில் நல்லா தட்டு பிடிச்சி. தண்ணி கம்மி பார்த்தீங்களா, தண்ணி வந்து அதிகமாக இருந்தால் பிடிக்க முடியாது. தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால மல மல மலன்னு கையில் பிடிக்க பிடிபட பிடிபட அவங்க பாட்டில் இறாலை பிடிச்சி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே எங்கள் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா, அந்த சைடில் வந்து ஒரு குண்டு மாதிரி கிடக்கு, அந்த இதுக்கு போய் பார்க்க போயிட்டான். இவங்க 2 பேரும் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதே சைஸ் இறால் தாங்க. இது வந்து குழம்புக்கு சூப்பராக இருக்குங்க. நம்ம கூட்டு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த மழை தண்ணியில் தேங்கி கிடக்கிற இறால்கள் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களா, பிடிச்சி பார்த்துருக்கீங்களா? அப்படி பிடிச்சி அந்த இறால்களை வந்து வந்தால் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து இந்த சேறு இந்த லைனில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிதஞ்சு பிதஞ்சு இருக்கும். அந்த மண்ணை தூக்கி போடுறான் பார்த்தீங்களா, அது எப்படின்னா தெளிவாக இருக்கிறனால கையிலேருந்து இறால் தப்பிச்சு போயிருன்னு சொல்லிட்டு அந்த மண்ணை தூக்கி போட்டோம்னா அந்த கலக்கு மாதிரி ஆயிரும் பார்த்தீங்களா. அதனால் இறால் கண்ணுக்கு வந்து நம்ம கை வர தெரியாது, நம்ம அழகாக பிடிச்சிடலாம். அதனால தான் அந்த இறாலில் வந்து அழகழகாக பிடிச்சிட்ருக்கானுங்க. ஒவ்வொரு 3 3 டீமாக பிரிஞ்சுட்டானுங்க. அப்போ தான் வந்து சர சர சரன்னு பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு மழை மழை மழைன்னு பிடிச்சி முடிச்சிட்டாங்க.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூல் போகாத டைமில், லீவ் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் இந்த மாதிரி வந்து ஆற்று சைடு வந்து இந்த இறாலு, நண்டு, இந்த மீன்களை பிடிச்சி பிடிச்சி அவங்க செலவுகளுக்கு வந்து வச்சுக்கிடுவாங்க. அவங்க செலவுகள்னால் என்ன, மிட்டாய் வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி டீ குடிக்கிறது, இந்த மாதிரி செலவுகளுக்கு வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஆம்சார் பக்கத்தில் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு தெரியல. காலையில் ஒரு 8-7 மணி இருக்கும் நாங்கள் போகும்போது, 7-8 மணிகிட்ட அப்போ தான் போயிருந்தோம். வாங்க நம்ம இறால் பிடிக்க போகலான்னு கூப்பிட்டாங்க. நானும் சும்மா தான் இருந்தேன். சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு போய் இறால் பிடிச்சிட்டு இருந்தோம். பாருங்கள் எப்படி தடவுறாங்க பார்த்தீங்களா, அந்த சேத்துக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் உடம்பு காலையெல்லாம் முள், சரியான முள் குதிச்சு பாருங்கள். இப்போ நான் பார்த்தீங்களா, நம்ம கச்சா வரலன்னு சொல்லிட்டு வாயிலே அடிக்கிட்டான் ஒவ்வொரு இறாலையாக. 4-5 இறாலுக்கிட்ட வாயிலே வச்சுருக்கான் பார்த்தீங்களா. மள மளன்னு பிடிச்சிருந்தா அந்த கச்சா கொடுக்க வச்சுருக்க தம்பி வந்து வர லேட் ஆகிட்டு, அதனால் வாயிலே கடிச்சி வச்சுருந்தான். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்குள்ளே எவ்வளோ இறால் பிடிச்சாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோட்டுக்கு கூட தான் இருக்கும். இங்கே இறால் இங்கே பாருங்கள் பிடிச்சி அங்கே அவனுங்க பார்த்தீங்கன்னா அங்கே பக்கம் தூரமாக நெருங்கி போயிட்டே இருக்கானுங்க. இவனுங்க வந்து ஒரே இடத்துலையே அதிகமான இறால் இருக்கிறனால அதிலே தடவி தடவி பிடிச்சிட்டாங்க. அந்த பசங்க பார்த்தீங்கன்னா மள மள மளன்னு சொல்லிட்டு இறாலை தடவி வந்துகிட்டே இருக்காங்க பாருங்கள். ரெண்டு பேருமே ஈக்குவலாக பிடிச்சிட்டாங்க இறால். எப்படி தடவி போயிட்டுருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த பையனும் நின்றுக்கிட்டே அந்த கச்சாவை தூக்கி தூக்கி வந்துட்டுருக்கான் பாருங்கள். சைஸு பார்த்தீங்களா, நம்ம மாப்பிள்ளை தான் நல்லா இது பண்ணிகிட்டு இருப்பான். இங்கே இறாலை பாருங்கள், கொஞ்சம் நெருக்க நெருக்க பார்த்தீங்கன்னா இறால்கள் வந்து அதிகமாக தட்டுப்பட ஆரம்பிச்சிட்டு அவனுங்களுக்கு சந்தோஷம்லாம் தாங்க முடியல. இன்றைக்கி ஒரு வழியாக ஃபுல்லாக கச்சாவை நிறச்சிடலான்னு சொல்லிட்டு மள மள மளன்னு தடவிட்டே இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, அந்த இறால்கள் ஒரு இறால்கள் கூட விட மாட்டேங்கானுங்க. அவ்வளோத்துக்குள்ளே கை பக்குவம், அவ்வளோத்துக்குள்ளே பிடிச்சி பிடிச்சிங்க பாருங்கள், வாயிலுக்குள்ளே நிறச்சிட்டானுங்க. அந்த கச்சா வச்சுருக்கானுங்க. அந்த கச்சாவை போட போட இறால் வெடிச்சு போடுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வாய்க்குள்ளே வச்சு வச்சு படபடன்னு எடுத்து போடுறானுங்க. பார்த்தீங்கன்னா மக்களே, முன்ன இருந்ததோட நல்லா நெருக்கி போக போக பார்த்தீங்கன்னா இறால்கள் வந்து நிறையா தட்டுப்பட ஆரம்பிச்சிட்டு அவனுங்களும் மள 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 மளன்னு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆர்வமாக அங்கிட்டு வாயில் கடிக்கிறது, இங்கிட்டு கையால் எடுத்து போடுறதுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அவன் சொல்லவே முடியலை. சந்தோஷம் கேட்டால் வாயில் நல்லா ஃபுல்லாக சிரிப்பு எடுத்துகிட்டு அப்படியே இறாலை பிடிச்சி பிடிச்சி வாயில் வச்சு அழகழகாக போட்டுட்டு இருந்தானுங்க பாருங்கள். அவனுங்களுக்கு என்ன ஆனந்தம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு எப்படியும் ஒரு 100 ரூபா 50 ரூபா கிடச்சிரும், இன்றைக்கி நம்ம ஜாலியாக போட்டுடலாம், அது எதுக்கு நல்லா மிட்டாய் வாங்கி சாப்பிட ஸ்கூலுக்கு கொண்டு போய் நல்லா செலவு பண்ணலாம், அந்த மாதிரி இதுகளில் வந்து அவனுங்க சந்தோஷமாக பிடிச்சிட்டு இருந்தானுங்க. எனக்கும் பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. சரி இவனுங்க பாருங்கள் எவ்வளோ சந்தோஷத்தை மலமளன்னு பிடிக்கும் பார்த்தீங்களா. 2 3 1 அப்படின்னு சொல்லிட்டு கைக்கு 2 3 தான் ஆம்பிட்டு இருந்துச்சு. மள மள மளன்னு பிடிச்சி சேர்த்துட்டானுங்க ஒரு ஆள் வழியாக. நானும் எதிர்பார்க்கல இவனுங்க வந்து இவ்வளோத்துக்குள்ள பிடிப்பானுங்களா இறாலு, சரி போவோம் ஏதாவது அதுக்கப்புறம் வந்துடுவானுங்கன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அவனுங்க பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சதுக்கு டபுள் மடங்காக இருந்தானுங்க. இறால் பட பட கையில் அப்படியே இங்கே பிடிச்சி பிடிச்சி போட்டானுங்க பாருங்கள். எனக்கே கண்ணெலாம் பிரமிப்பாயிட்டுங்க, இப்படி பிடிக்கானுங்களடான்னு சொல்லிட்டு மள மள மளன்னு பிடிச்சி பாருங்கள். அப்போலாம் நான் காட்டினதுக்கு கச்சா இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோத்துக்குள்ள நிறைஞ்சிட்டு கச்சா அப்படியே நிறைஞ்சிட்டுங்க. இதுவே பாருங்கள் ஒரு கிலோ கூட ஆகிட்டு அவனுங்களும் பிடிச்சிருக்கானுங்க. அந்த சைடு மாற்றி மாற்றி பிடிச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா கடைசியில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோத்துக்குள்ளே பிடிச்சிருக்கானுன்னு சொல்லிட்டு. எப்படியும் ரெண்டு பேரும் சேர்த்து 2 கிலோவுக்கு மேலே தான் சேர்த்துருந்தானுங்க.
இங்கே பார்த்தீங்களா, அந்த பசங்களுக்கும் இப்போ வந்து இறால் தட்டு விட ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா நெருக்கி போக போக பார்த்தீங்கன்னா சின்ன ஆறு தான். அதனால் பார்த்தீங்கன்னா மலை மலன்னு முன்னே போயிட்டானுங்க. அவனுங்களும் பாருங்கள், இப்போது ரெண்டு பேருமே ஈக்குவலாக பிடிச்சிருந்தானுங்க மலை மலை மலன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பசங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு இறால் தட்டலை. ஏன்னா இறால் இருக்கிற பகுதியை தவிர மற்ற இதெல்லாம் தடவிட்டு போனானுங்க. இறால் வந்து ஒரு சைடு தான் கூட்டமாக நிற்கும், அப்படியே கலைஞ்சு கலைஞ்சு போகும். இப்போ வந்து அந்த பசங்க கையில் வந்து இறால் தட்டு விட ஆரம்பிச்சிட்டு அவனுங்களுமே வாயில் கையிலன்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டும் இறால்களை வச்சு இங்கே பார்த்தீங்களா எப்படி அழகாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு வாயாலே கச்சாக்களை தூக்கி விடாம பாருங்க. அப்படி ஒரு அற்புதமாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த பையனுக்கும் யாருக்கு கிட்டே போகிறதுன்னு தெரியல. அவன் கூப்பிட இவன் கூப்பிட அந்த மூணு பேரும் மாற்றி மாற்றி கூப்பிட்டுருந்தானுங்க. மருமகனும் அழகாக அழகாக கூப்பிட்ற ஒவ்வொருத்தையும் போய் அந்த இறால்களை வாங்கி வாங்கி வச்சுருந்தான். ஏன்னா வந்து கையில் இருக்கும்போதே வந்து இறால்களை வாங்கிக்கிறணும். அப்போ தான் வந்து அவனுங்க கச்சாக்களை போட்டு மல மலமலன்னு தடவி அடுத்தடுத்த இறால்களை பிடிப்பானுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சுறுசுறுப்பாக அழகாக பிடிச்சிட்டு இருந்தானுங்க பாருங்கள். எனக்கு பார்க்க அவ்வளோ சந்தோஷம். பாருங்க எப்படி பிடிக்காங்கன்னு சொல்லிட்டு. எல்லார் கையிலையுமே இறால் பக்கத்தில் நெருங்க நெருங்க இறால் வந்து அதிகமாக கூட்டமாக இருந்திருக்கும் போல். எல்லார் கையிலும் தட்டு போட ஆரம்பிச்சுட்டு இவனுங்களும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டீமில் உள்ள அந்த மூணு பேரும் அவனுங்களும் மல மல மலன்னு பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒரு வழி எல்லாத்துக்கும் சந்தோஷமாக ஃபுல்லாக பிடிச்சானுங்க இறால்களை. இங்கே பாருங்கள், இறால் பிடிச்சி எண்டுக்கு வந்தாச்சு. அந்த இறால்களை பிடிச்ச இறால்களை காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்தாங்க பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. இந்த இறால் பிடிச்சி முடிய போகுது. இதான் இந்த பசங்களுக்கு நீங்கள் மறக்காமல் அந்த பசங்களுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என் யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு சூப்பரான வீடியோகளில் வந்து நான் காட்டுறேன். நன்றி, வணக்கம்.